ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு, தாராள மனப்பான்மை, தைரியம் மற்றும் நேர்மை கொண்டவர்கள். சூரியனைப் போலவே பிரகாசமான ஆளுமை கொண்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் லட்சியத்தோடு கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் ஆவார். நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை மனமுருகி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெறலாம். குறிப்பாக சனிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு எண்ணற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். ஓம் நமச்சிவாயா போற்றி என்று உச்சரித்து நன்மைகளை பெறுங்கள். சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது சாதகமான நிகழ்வு. சூரியன் நீச்சமடைந்தாலும் இந்த மாதம் கிரக அமைப்பால் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. சுக்கிரன் மற்றும் புதன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகிறது. யோக இணைப்பு சூரியன் நவம்பர் பதினாறுக்கு பிறகு மற்றும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய யோகத்தை தரும். குருவின் பார்வை பதினாறாம் தேதிக்கு பிறகு குருவின் அற்புதமான பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. அஷ்டம சனி நடந்தாலும் இந்த கிரக அமைப்புகள் தடைகளை உடைத்து முன்னேறக்கூடிய அமைப்பை உருவாக்கியுள்ளன. ராசி அதிபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் மற்றும் லட்சுமி நாராயண யோக பலனை தருவதால் எல்லா விஷயங்களிலும் இனி உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து குவிய போகிறது. திட்டமிட்டு செயல்படுத்துகிற ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மைகளை பெறுவீர்கள். உயர்வுக்காக நீங்கள் செய்யும் முயற்சி அனைத்தும் முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசு மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் உத்தியோகத்தில் சிறப்பான முன்னேற்றமும் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் செய்யும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படுவது நல்லது. பொருளாதாரம் உயரப்போகிறது. நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவது அவசியம். சொத்து சேர்க்கை, வீடு, நிலம் போன்ற சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளது. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்தில் நல்ல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி பிறக்கும். உங்கள் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதிற்கு ஆறுதல் தரும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் உடல் ஆரோக்கியத்திலிருந்து தொந்தரவு நீங்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: இந்த மாதம் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கோபத்தால் உறுதுணையாக இருப்பவர்கள் பிரிந்து செல்லலாம். செலவு விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துங்கள். ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். யாரையும் நம்பி பண விஷயத்தில் பணத்தை தராதீங்க. சோம்பேறித்தனத்தை விட்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதமே பெற முடியும். செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: குருவின் அருள் மற்றும் சிறப்பான யோகம் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது நல்லது. இது நல்ல மேன்மையை தரும். நரசிம்மர் தடைகள் நீங்கி சிறப்பான முன்னேற்றம் வர செவ்வாய்க்கிழமையில் நரசிம்மர் கோவில் சென்று இறைவனை தரிசனம் செய்து வாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான யோகங்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.